பாரதியார் உலக பொது சேவை நிதியத்தின் சார்பில் 76வது குடியரசு தினத்தில் மகாகவி பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு மகாகவி பாரதியார் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நெல்லை சந்திப்பு பாரதியார் சிலை வளாகத்தில் நடைபெற்றது. பாரதியார் உலக பொதுச் சேவை நிதிய தலைவரும் லிட்டில் ஃப்ளவர் கல்வி குழும சேர்மனுமான மரிய சூசை தலைமை தாங்கி பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பொதுச் செயலாளர் கவிஞர் கோ.கணபதி சுப்பிரமணியன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் துணை பொதுச் செயலாளர் கவிஞர் முத்துசாமி, தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், பாரதியார் உலக பொதுச் சேவை நிதிய செய்தி தொடர்பாளர் ஆறுமுகம், கவிஞர்கள் பிரபு, சக்திவேலாயுதம், பணி நிறைவு பெற்ற துணை ஆட்சியர் தியாகராஜன், மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம், ஆசிரியர் பத்தமடை அருணாச்சலம், அகவை முதிர்ந்த தமிழறிஞர் சங்க மாநில தலைவர் கவிஞர் சுப்பையா, சிவப்பிரகாசர் நற்பணி மன்றத்தைச் சார்ந்த சுப்பிரமணியன், சமூக ஆர்வலர் ஜெயக்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. நிறைவாக பொது நிதியாளர் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி நன்றி கூறினார்.
76வது குடியரசு தின நன்னாளில் நாம் எல்லோரும் சாதி, மத, இன, மொழி பாகுபாடின்றி நாட்டின் ஒற்றுமைக்கும் சுற்றுச்சூழல் மேன்மைக்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் தூணாக துணையாக இருப்போம் என்று இந்த நாளில் உறுதியேற்கிறோம்.